விருதுநகர் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான 10 இடங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பத்தாவதா காமராஜர் மெமோரியல் ஹவுஸ். கல்வி கண் திறந்த மாமேதையான காமராஜரோட நினைவா இந்த மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கு. இது விருதுநகர் டவுனுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. ஒன்பதாவதா Pilavakkal dam. Nature and adventure லவர்ஸ்க்கு ஏத்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. போட்டிங் அண்ட் வாட்டர் ஆக்டிவிட்டிஸ்க்கு பக்காவான ஸ்பாட் தான் இது. எட்டாவதா Srivilliputhur grizzled squirrel wild life sanctuary. 1988ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த சரணாலயம் மொத்தம் 485 ஏக்கர் பரப்பளவுல காணப்படுது. நிறைய மலைகளும் பள்ளத்தாக்குகளும் இருக்கிற இங்க நிறைய வனவிலங்குகளும் பாதுகாக்கப்படுது. ஏழாவதா ஐயனார் அருவி. ராஜபாளையம் டவுன்ல இருந்து 14 கிலோமீட்டர் தூரத்துல இந்த அருவி இருக்கிற லொகேஷன் ரொம்பவே அழகா இருக்கும். இங்க ட்ரெக்கிங் போற ஆப்ஷனும் நமக்கு இருக்கு. ஆறாவதா வாட்டர். விருதுநகர்ல இருந்து 38 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இந்த ஊரோட பழைய பெயர் வற்றாத இருப்பு. இங்க இருந்து சுத்தி இருக்கிற மலைகளோட அழகை ரசிக்க சூப்பராவே இருக்கும். இப்போ ட்ரெண்ட்ல இருக்கிற கூமாப்பட்டி கூட இந்த இடத்துக்கு பக்கத்துலதான் இருக்கு. ஐந்தாவதா மடவர் விளாகம் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி கோவில். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிற இந்த கோவில்ல பாண்டியர்கள் மற்றும் நாயக்க மன்னர்களோட நிறைய கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. திருமலை நாயக்க மன்னரால இங்க மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிற மாதிரியே நடராஜர் மண்டபமும் மேல மண்டபமும் கட்டப்பட்டு இருக்கு. நான்காவதா திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவில். குடைவரை கோவிலான இது 108 திவ்யதேச கோவில்கள்ல ஒன்று. 8ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவில் ஒரு சிறிய மலைக்குன்று மேல அமைஞ்சிருக்கு. மூன்றாவதா திருச்சுழி திருமேனிநாதர் கோவில். தேவார பாடல் பெற்ற இந்த ஸ்தலம் விருதுநகர்ல இருந்து 33 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. 7ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவில் ரமண மகரிஷி அவதரிச்ச ஸ்தலமாவும் இருக்கு. இரண்டாவதா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். மிகவும் புகழ்பெற்ற இந்த கோவில் தான் 12 ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் பிறந்த ஸ்தலம். 108 திவ்யதேச கோவில்கள்ல ஒன்றா இருக்கிற இந்த கோவில் கோபுரத்தோட மொத்த உயரம் 192 அடி. முதலாவதா நம்ம பார்க்க போறது சதுரகிரி. விருதுநகர்ல இருந்து 44 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிற இந்த மலையில 6 to 8 மணி நேரம் ட்ரெக்கிங் போறதே ரொம்ப டிஃபரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா நமக்கு இருக்கும். ஆன்மீக பயணம் மற்றும் ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ரெண்டுமே வேணும்னு சொல்றவங்களுக்கு இருக்கிற சூப்பரான ஸ்பாட் தான் இந்த சதுரகிரி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க ஏதாவது பிளேஸ் மிஸ் பண்ணிருந்தோம் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.